உலகெங்கும் உள்ள மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. அன்பான மிதுன ராசிக்காரங்களே, உங்கள் வாழ்க்கையை பற்றி ஒரு விஷயம் நிச்சயமாக நடக்க போகிறத சொல்ல போகிறேங்க. அதாவது நீங்கள் யோசிக்கிற வேகத்துக்கு யாராலையுமே யோசிக்க முடியாது. ஆனால் கடந்த சில வருஷமாக அந்த யோசனை எதுவுமே பலிக்கிறது இல்லை. மனக்குழப்பம், வேலையில் மந்தம், உறவுகளில் குழப்பம், எதை ஆரம்பித்தாலும் முடிக்க முடியலைன்னு தோணியிருக்கும் இல்லையா? ஆனால் இனி அந்த 3 பணிக்காலம் முடிஞ்சாச்சுங்க. இருக்குது ஆனால் இல்லை அப்படிங்கிற வாழ்க்கை நிலையும் முடிஞ்சிருச்சு. 200 வருஷத்துக்கு பிறகு பிரபஞ்சம் உங்கள் ராசிக்கு நேராக ஒரு தெய்வீக ஒளியை தரப்போகுதுங்க. அதுதாங்க சூரியன் மற்றும் குருவினால் உருவாகும் கேந்திர திருஷ்டியோகம். சூரியனினுடைய ஒளியையும் குருவினுடைய ஞானம் இரண்டுமே உங்கள் வாழ்க்கையை புதிய திசைக்கு தள்ள போகுதுங்க. என்னங்க, வெளிச்சம் வரப்போகுதுங்க. இப்போ இந்த கேந்திர யோகம் உருவாகுதுங்க. இதனால் இந்த யோகம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தோட தீபத்தை ஏற்றி வைக்க போகுதுங்க. உங்கள் மனசோடைய தொழிலோட உறவுகள் மூன்றிலுமே ஒரு புதிய உயிர் வரப்போகுதுங்க. உயிரெழுந்து நடப்போன மாதிரி வாழ்க்கை இருக்குப்பா. எப்பவுமே என்னோட வாழ்க்கை நல்லாவே இல்லை, கஷ்டத்திலேயே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு இனி புதுசாக நீங்கள் பிறந்து வர மாதிரி அப்படி ஒரு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை அமைய போகுதுங்க. மிதுன ராசிக்காரர்களே, இது ஒரு சாதாரண ஜோதிட யோகம் இல்லைங்க. எப்போ வரக்கூடிய யுகம் அது எல்லாமே கிடையாதுங்க. 25 வருஷம் 30 வருஷம் அப்படி கூட கிடையாது. 200 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த குருவும் இந்த சூரியனும் இன்னைக்கு உங்களுக்கு இணைய போகிறாருங்க. அதனால அந்த யோகம் உருவாகி இருக்கு. இந்த 200 வருஷம் கழித்து இப்போ உங்களுக்கு இதனால் எல்லா ராசிக்காரர்களுக்குமே அதிர்ஷ்டம் இருக்குதுங்க. இதில் குறிப்பாக மிதுன ராசிக்கு பேரதிர்ஷ்டம்னு சொல்லலாம். ஸோ உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிஜமாக போகுது. உங்கள் வாழ்க்கையை ஒளிர வைக்க ஒரு தெய்வீக திருப்பம் கிடைக்க போகுது. இப்போ நம்ம இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான அதிசய பலன்களை தரப்போகுது, எந்த மாதிரியான துறைகளில் நீங்கள் உயர்வை பார்க்க போகிறீங்க, இது எல்லாத்தையுமே முழுசாக பார்க்கலாம். இப்போது இந்த சூரியனும் குருவும் எந்த இடத்துல இருக்காங்க, அந்த கேந்திர பார்வை மிதுன ராசிக்கு என்ன பலன் தருது, தொழிலில், கல்வியில், குடும்பத்தில், பொருளாதாரத்தில், இப்படி எல்லா விதத்துலேயும் என்ன மாதிரியான அதிர்ஷ்ட மாற்றம் வரப்போகுது பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையில் வெளிச்சத்தை தரக்கூடிய, நம்ம வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையை தரக்கூடிய, நம்மளுடைய வாழ்க்கைக்கு இத்தனை காலமாக இல்லாத ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சூரிய பகவானையும் குருவையும் வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கலாங்க.
ஸோ இப்போது மிதுன ராசிக்காரர்கள் உங்களுக்கு வெளிச்சத்தை தரக்கூடிய பதிவாக இது இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருங்க. மனசார ஓம் சூர்யாய நமக, ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு இந்த ரெண்டு தெய்வங்களோட மந்திரத்தை 3 முறை மனசார உச்சரிங்க. கண்டிப்பாக அதிர்ஷ்டங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிருங்க. உங்கள் மனசில் உங்களுடைய வாயார அந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லும்போது உங்களுக்குள்ளே இருந்தே அந்த அதிர்ஷ்டங்கள் தொடங்குதுங்க. இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் தான் இதை நான் சொல்கிறேன், புரியுதுங்களா? இப்போது இந்த 200 வருஷத்துக்கு பிறகு உருவாகிற சூரியன் மற்றும் குருவினால் இந்த கேந்திர திருஷ்டி யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தோட கதவை திறந்து வைக்க போகுதுங்க. அன்பான மிதுன ராசிக்காரங்களே, நீங்கள் எப்போவுமே யோசிக்கிறதுல கில்லாடிங்க, அதிபுத்திசாலிகளும் கூட. ஆனால் சில காலமாக என்னதான் நம்ம புத்திசாலியாக அறிவாளியாக யோசித்தாலும் திட்டம் போட்டாலும் என்ன பண்ணாலும் கரெக்டாக தொடங்குது, சரியாக போகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் முடிவு என்னமோ நமக்கு ஒன்றும் இல்லாமல் தான் முடிஞ்சு போகுது. மண்ணோட மண்ணாக போகுது, வீண் முயற்சியாக போகுது, விரய செலவாக போகுது, ஒன்றுத்துலேயும் நல்ல மாற்றமே இல்லை, எல்லாத்துலேயும் கஷ்டம். இப்போ மிதுன ராசிக்காரங்க மாற்றம்னா என்னன்னு கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டீங்க. மற்றவைகளினுடைய வாழ்க்கைக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய இடத்துல இருந்த நீங்கள் இப்போ உங்கள் வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாக நிற்கிது. ஸோ முழுசாக வந்து எதையுமே செய்யவும் முடியலை, புரிஞ்சிக்கவும் முடியல, ஏன் வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு அளவுக்கு வெறுத்து போன வாழ்க்கையும் மிதுன ராசி வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ அந்த மர்ம விஷயங்களுக்கு குழப்பங்களுக்கு ஒரு வித்தியாசமான பரிசு தரப்போகுதுங்க. இந்த புத்திசாலியான மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 200 வருஷத்துக்கு பிறகு உருவாகிற இந்த அரிதான தெய்வீக அமைப்பு குருவோட கேந்திர திருஷ்டி யோகம் சாதாரண யோகமா உங்களுக்கு இல்லைங்க. இது உங்கள் மனசில், உங்கள் வாழ்க்கையில், உங்கள் விதியில் வெளிச்சம் காட்டக்கூடிய யோகம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இதனால் சத்தியமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வரப்போகுதுங்க. இது அந்த தெய்வம் தரக்கூடிய சத்தியங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். வாங்க, இந்த யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகுதுன்னு நிதானமாக சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் உள்ளர்த்தங்கள் இருக்குங்க. கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செலவு, கஷ்டம், நம்ம என்னைக்கு நல்லா இருக்க போகிறோம் அப்படின்னு யோசித்த உங்களுக்கு இனி சந்தோஷம் வாழ்க்கை தொடக்கமாகுதுங்க. அந்த நம்பிக்கையோடு பாருங்கள். முதல்ல திருஷ்டினா என்னங்க? பார்வை, கண் திருஷ்டின்னு சொல்லலாம் இல்லையா? கண் பார்வை தான் பொல்லாத கண்ணுப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான் கேந்திரம். அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய 4 முக்கிய தூண்கள். இது தனிப்பட்ட அப்படின்னா அவங்களுக்கு 1ஆம் பாவம் குடும்பம், 4ஆம் பாவம் உறவு, 7ஆம் பாவம் தொழில், 10ஆம் பாவம். இந்த 4 பாவங்களும் இந்த யோகத்தால் வலுப்பெறது, மாற்றமாகிறது. இது எல்லாமே தப்பாக இருந்தால் கூட அதை சரி பண்ணுறது தாங்க சூரியன் அப்படின்னா ஆற்றல், குரு அப்படின்னா ஞானம். இருவருமே கேந்திர திசையில் ஒருத்தரை ஒருத்தரை பார்க்கறது ஒரு சமநிலை சக்தியை உருவாக்குது. அந்த சக்தி உங்களுடைய மன வலிமையையும் நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய திறனையும் அதிகப்படுத்துதுங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்க ஒரு புத்திசாலி தான். ஆனால் இது நாள் வரைக்கும் அதிர்ஷ்டம் ஒர்க் ஆகலை. ஆனால் இனி புத்திசாலி ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்துடைய யோகம் வந்து பலிக்க போகுதுங்க. இந்த தீபாவளியில் சூரியன் வந்து உங்களுக்கு துலாம் ராசியில் இருக்கார், 5ஆம் பாவம். குரு வந்து ரிஷப ராசியில் இருக்கிறாரு, 12ஆம் பாவம். இது வந்து மிதுனத்திற்கு. ஸோ இதனால் சூரியனுடைய பார்வை வந்து 90 டிகிரி கோணத்தில் தொட்டு போகும். இது வந்து மிதுன ராசிக்கு மனசில் இருந்த பயம், குழப்பம் எல்லாமே, தாமதம் எல்லாத்தையுமே கரைய வச்சு ஒரு நல்ல வாழ்க்கை, எதெல்லாம் உங்களுக்கு சரியில்லையோ அதை எல்லாமே சரி பண்ண போகுதுங்க. எதெல்லாம் தேவையில்லையோ அது எல்லாமே மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நீ விளக்கிட்டு அடுத்த இடத்துக்கு போயிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மாறப்போகுதுங்க. இப்போ இந்த யோகம் அப்படிங்கிறது உங்களை சிந்திச்சு சொல்ல வைக்குதுங்க. யோசிக்காமல் சொல்லிடுவீங்க. அப்புறம் அடடா இதை சொல்லியிருக்கக்கூடாதா அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஆட்கள் தான் நீங்கள். நிறைய கஷ்டங்களுக்கு காரணமும் இதுதாங்க. ஆனால் இனி இப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு அதை தான் பார்ப்பீங்க, அதுக்கப்புறமா தான் சொல்லுவீங்க. இதோட சூரியன் குரு சேர்றப்போ உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படின்னா, மிதுன ராசி அப்படின்னாவே புதனுடைய ஆட்சிங்க. புதன் எப்படி இருக்கா? புத்திசாலித்தனம், அறிவு, வணிக அறிவு, பேச்சு திறமை இருக்கு இல்லையா? அப்போது அந்த புதனுக்கு ஆதரவாக இப்போ சூரியனும் இருக்காரு அப்படின்னா, சூரியன் அப்படின்னா அதிகாரங்க. ஸோ அதிகாரம் ப்ளஸ் குரு, குரு அப்படின்னா ஞானம், புத்தி, அதிகாரம், ஞானம், இது மூன்றுமே சேரப்போகுதுங்க. அப்போ என்ன ஆகுங்க, உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றத்தை, முன்னேற்றத்தை தரப்போகுதுங்க. 3 பெரிய மாற்றங்கள். வாய் சாமர்த்தியத்தால் வாழ்க்கையவே ஜெயிக்க போகிறீங்க. எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறத நீங்களே மாற்ற போகிறீங்க. வாய் வழியாக வளர்ச்சி தான் பேச போகுதுங்க. உங்களுடைய ஆயுதமாக வாய் தான் செயல்பட போகுது. அதே மாதிரி மன அமைதி திரும்புது. கடந்த சில மாதங்களாக மன அழுத்தம், தூக்கம் இல்லை, குழப்பம், என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம், நஷ்டம் கஷ்டம், இது எல்லாமே எப்போ தான் சரியாகும்? தெளிவான மனசோட முடிவெடுக்க போகிறீங்க, தீர்க்கமான முடிவெடுக்க போகிறீங்க. சூழ்நிலைகளில் முன்னேற்றம் சொல்லுவீங்க இல்லையா? எந்த ஒரு சூழ்நிலையுமே சாதகமாக இல்லை, நாளும் பொழுதும் எனக்கு நல்லதா, ஏண்டா பிறந்தோம் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை இருக்குது அப்படின்னு வெறுத்து போன வாழ்க்கையை நான் வாழ்கிறேன் அப்படின்னு மிதுனத்துடைய குமுறல். ஸோ இந்த குமுறல் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்க்காத நபர்கள் உங்களுக்கு உதவி செய்ய வராருங்க. சூழ்நிலை சாதகமாக இருக்குது. இது நாள் வரைக்கும் சூழ்நிலை எப்படி இருந்துச்சு? பயம் காட்டிட்டு இருந்துச்சு இல்லையா? எப்போ என்ன நடக்குமோ, இந்த வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா? நெஞ்சில் கள்ளி போட்ட மாதிரி இருக்குது, நெஞ்சு பாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த உங்களுக்கு விட்டால் அழுதுருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கஷ்டம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி எல்லாத்தையும் மறைச்சி வைக்கக்கூடிய அளவுக்கு துக்கங்களோடு வாழ்ந்த மிதுன ராசி அது எல்லாமே தவிடு பொடியாகி உங்களை விட்டு சுத்தமாக விலக போகுதுங்க. இதுதான் முதல் விஷயம். எதிர்பார்க்காத வகையில் எதிர்பாராதவங்க கிட்ட இருந்து பண உதவிகள் வரும். பண உதவிகள் இருக்கட்டும், அன்பாகட்டும், ஆதரவாகட்டும், எல்லாமே பெருகி நிற்க போகுதுங்க.
மிதுன ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மிதுன ராசிக்கு திடீர் திருப்பங்கள் காத்துக்கிட்டு இருக்குங்க. மிதுன ராசிக்காரங்க இப்போ கேட்பாங்க, என் வாழ்க்கையில் பல திருப்பங்களை பார்த்தாச்சு, தாறுமாறாக தலை தெறிக்க ஓடி இன்ன வரைக்கும் என்னோடய வாழ்க்கை ஸ்டெடியாக இல்லை. நான் ஒரு பக்கம் இழுத்தா என் வாழ்க்கை ஒரு பக்கம் என்னை இழுத்துட்டு போகுது. நான் அதுவான்னு பார்த்தா என்னை ஜெயிச்சுட்டு இருக்குது. எப்படி தெரியுங்களா? என்னுடைய வாழ்க்கையே ஒரு பெரிய சக்கரத்துக்கு கீழே போயிட்டுருக்கு. என்னை படுக்க வச்சு ஏத்தனா எப்படி இருக்கும், அப்படி போகுதுங்க, நசுங்கி போன மாதிரி. அதில் ஏதாவது ஒரு உருவத்தை நீங்கள் பார்க்க முடியுமா? சிரிப்பை பார்க்க முடியுமா? அழுகையை பார்க்க முடியுமா? என்னோட கஷ்டந்தான் தெரியுமா? இல்லை என்னோட நஷ்டந்தான் தெரியுமா? இப்படி மற்றவங்களுக்கு தெரியாத ஒரு இருட்டான பக்கத்தில் மிதுன ராசிக்காரங்க வாழ்ந்துட்டுருக்கீங்க. உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது சந்தோஷத்தை கொடுக்க போகுது அப்படின்னு நான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அது உண்மைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தாங்க நடக்க போகுது. இந்த வீடியோ பதிவை பார்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய விரையாதிபதி சுக்கிரன் இப்போ இந்த காலகட்டத்தில் நீச்சம் பெறுறதுனால உங்களுக்கு இத்தனை நாளாக வரக்கூடிய வருமானத்திற்கும் செலவுக்கும் நமக்கு 1 ரூபா வரவு வருதுன்னா 1000 ரூபாய் செலவு வருது. இப்படி நிறைய கைவிட்டு போயிருச்சு இல்லையா? அந்த விரயங்கள் குறைய போகுதுங்க. ஏன்னா சுக்கிர பகவான் நீச்சம் அடைகிறாரு. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேதுவோடு இணைஞ்சிருக்கிறதுனால உங்களுடைய சுகஸ்தானத்தில் லாபாதிபதியான செவ்வாயும் நுழையிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான காலகட்டத்தை ஏற்படுத்துதுங்க. அலுவலக வேலைக்கு செல்லக்கூடிய ஆண்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், சகலமும் நல்லதாகவே நடக்க போகுதுங்க. அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பணியாட்கள் உங்களுக்கு நல்ல முறையில் ஒத்துழைப்பை கொடுப்பாங்க. சக வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்கிறீங்களா, சக வியாபாரிகள் உங்களுக்கு இணக்கமான சூழலை உருவாக்கி கொடுப்பாங்க. அதாவது அவங்களுக்கு வரக்கூடிய வியாபாரத்தை கூட உங்களுக்கு மாற்றி விட்டுருவாங்க.
ஆச்சரியப்படக்கூடிய காலகட்டம்னு வச்சுக்கோங்களேன். உங்களை பற்றி தவறாக புரிஞ்சுக்கிட்டு உங்களை விட்டு போன உறவுக்காரர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், அவங்கள அவங்களோட தப்பை உணர்ந்து உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய வெற்றிக்கு இந்த காலகட்டம் பொறுப்புங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் சலுகைகளும் மகிழ்ச்சியான தருணங்களும் காத்துக்கிட்டு இருக்கு. குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு சகல விதங்கள்லேயுமே மன நிம்மதி, சந்தோஷம், அடுத்தடுத்து உங்களுக்கு உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. முக்கியமாக வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுடைய அன்பும் ஆதரவும் பெருகுங்க. இப்போ சுருக்கமான விளக்கத்தை கேட்டதும் மிதுன ராசிக்கு ஓரளவுக்கு தெம்பு பிறந்திருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு நான் கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்களை சொல்ல போகிறேங்க. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிச நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள்னு பார்த்தோன்னா சுகஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் புதன் பகவானும் கூட்டணியில் இருக்காங்க. ரணரூண ரோகஸ்தானத்தில் சந்திர பகவான், தைரிய வீரிய ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானும் கேது பகவானும் கூட்டணி நிலையில் இருக்கிறாங்க. பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறாரு. அவர் கூடவே ராகு பகவான் கூட்டணியில் இருக்கிறாரு. ராசியில் குரு பகவான் இருக்கிறாரு. ஸோ வரக்கூடிய நாட்களில் கிரகநிலையோட மாற்றம், கிரகங்களோட வளம் அப்படின்னு பார்த்தோன்னா இப்படி தாங்க வளம் வந்துட்டு இருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டாகுங்க. மனசில் இருந்து வந்த வீண் பயம் அகலும். ஒரு மாதிரி சோர்ந்து போய் எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய முடியாமல் இருந்த ஒரு நிலை மாறி கடகடன்னு உங்களுடைய செயல்பாடுகள் வேகம் பெறுங்க. உங்களுடைய செயல்பாடுகளில் முட்டுக்கட்டை போட்டு உங்களுடைய வளர்ச்சியை முட்டுக்கட்டை போட்டு தடுத்தவங்க எல்லாமே விலகி ஓட போகிறாங்க. மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சகோதர சகோதரிகள் வகையில் ஏதாவது முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா முன் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எந்த முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடியும் ஒன்றுக்கு பல முறை யோசித்து முடிவெடுக்கிறது மிதுனத்திற்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. குடும்பத்தில் நீடித்து வந்த குழப்பங்கள் அகலும். தொழில் சார்ந்த குழப்பங்களும் நீங்கி முன்னேற்றத்திற்கு போகுங்க. கடன் விவகாரங்கள் கட்டுக்குள்ளே இருக்குங்க. புதுசாக ஆர்டர்கள் கிடைக்கிறதுக்கான முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலன்களை கொடுக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உத்தியோக பணிகளில் மிகவும் கவனமாக பணியாற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய காலகட்டம். உங்களுடைய இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான காரியத்தை கூட ஈஸியாக செஞ்சு முடிச்சிருவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் கோபமாக பேசுகிறத மட்டும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. வாக்குவாதங்கள் ஏற்படலாம்.
எந்த ஒரு காரியத்திலையுமே சரி, சரியான முடிவுக்கு வர முடியாமல் தடுமாற்றம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் கோபத்தை கட்டுக்குள்ளே வச்சிங்க அப்படின்னா இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் இருந்து வந்த சோம்பல் தன்மை நீங்கும். பெற்றோர்கள் கிட்ட ஆசிரியர்கள் கிட்ட அவங்க சொன்னபடி நடக்கிறதுனால எல்லா விதங்கள்லையும் உங்களுக்கு நல்லது நடக்குங்க. மதிப்பெண்கள் கூடும். முக்கியமாக இந்த காலகட்டத்தில் வர்ற வருமானம் அப்படிங்கிறது திருப்தியை தரக்கூடிய விதத்தில் இருக்குமாங்க. வாழ்க்கை துணையோட உங்களுக்கு ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். எதுக்கெடுத்தாலும் சண்டைப்பா, என் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சண்டையாக வருது அப்படின்னு இருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு சமாதானம் பெற்று குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தோஷமாக அமையுங்க. பிள்ளைகள் மூலம் உங்களை நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுங்க. குடும்பத்திலையும் உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்கும். கொஞ்சம் வந்துட்டு சோர்ந்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தந்தை கிட்ட பேசுகிறப்ப பொறுமையை கடைப்பிடிங்க. அரசாங்க வகைகளில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் முடியறதுல கொஞ்சம் இழுபறி வரலாம். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் பணிச்சுமை அதிகரித்தாலுமே சக ஊழியர்களோட உதவியால் அங்கேயும் வெற்றி இருக்குங்க. எதிர்பார்த்ததுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுடைய ஆலோசனைகளுக்கு நிர்வாகத்தில் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. விற்பனை வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஏற்ற மாதிரியே லாபம் கிடைக்கும். சக வியாபாரிகளால் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த மறைமுக தொல்லைகள் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே நீங்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு எல்லா விதங்கள்லையுமே சாதகமான நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. முக்கியமாக மனசுக்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாக போகுது. என்னதான் செலவு வந்து குடும்பத்தில் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பணம் வந்து உங்கள் கையில் இருக்குங்க. ஸோ பொருளாதார ரீதியாக பண வரவுக்கு எந்த ஒரு குறையுமே கிடையாது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணிகளில் மற்றவங்களினுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாவே எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் மிதுனத்தோட நல்ல பலன்களை பார்த்தோங்க, பொது பலன்கள். இப்போது நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னா கூடுதல் தெளிவு கிடைக்குங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிச நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் உங்களுடைய செயல்திறன் கூடும். பல வழிகளில் வெற்றி மேலே வெற்றி வரப்போகுதுங்க. செல்வ நிலை உயரும். பணிபுரியக்கூடிய பெண்களுக்கும் வரன் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்ல வாழ்க்கை துணை அமையும். சகல வசதிகளோட அழகாக தனியாக ஒரு வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிற்கால நலன் கருதி சேமிப்பு, பங்குச்சந்தை இந்த மாதிரியான விஷயங்களில் முதலீடு செய்கிறது நல்லதுங்க.
வேலை செய்கிற பெண்களுக்கு உயர் அதிகாரிகள், பணிபுரியும் பெண்களுக்கு உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பாங்க. உங்களுடைய பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்குங்க. கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய கூட்டாளிகளுடைய நியாயமற்ற நடவடிக்கைகள் உங்கள் மனசுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தலாம். அது பெருசாக வந்துட்டு உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய தேர்ச்சி உங்களோட மகிழ்ச்சியை கொடுக்குங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அரசு வகையில் நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களுடைய வேலைகள் அப்படிங்கிறது அனுகூலமான பலனை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செயல்பாடுகளில் எச்சரிக்கை அவசியங்க. பின்விளைவுகள் பற்றி யோசிக்காமல் எந்த ஒரு வேலையிலையும் ஈடுபட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஸோ சிந்திச்சு செயல்படுறது நல்லது. குருவினோட பார்வை ஆரோக்கியத்தில் ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் விலகி உடல்நிலை சீராகும். அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்கள் மனசுக்கு மிகவும் பிடிச்சமான பழைய உறவுகள் உங்ககிட்ட வந்து சேருவாங்க. இதனால் உங்கள் மனசில் தென்றல் வீசுங்க. முக்கியமாக காதல் விவகாரங்களில் ஈடுபடக்கூடிய இந்த நட்சத்திரத்துக்கு மனமேடை காத்துட்ருக்குங்க. மனசில் மகிழ்ச்சி மலர்கள் பூக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். சிலருக்கு வீட்டில் அள்ளி அணைச்சிட பிள்ளை செல்வம் துள்ளி விளையாடுங்க. அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலைகள் மாறி வேகம் பிறக்கும். அதன் காரணமாக லாபம் அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு உயர் அதிகாரிகளால் பாராட்டுகளும் பதவி உயர்வுகளும் கிடைக்குங்க. பண பலன்களை அடைய போகிறீங்க. அதாவது பணம் பல விதங்களில் கிடைக்க போகுது. வண்டி வாகனத்தில் போகும்போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் காலத்தை வீணாக்காமல் படிச்சிங்க அப்படின்னா அது உங்களுடைய பெற்றோர்களுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் அமையும்.